டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணலாம். 60 பேர் இருக்கீங்க. நீங்க நினைச்சா இப்போ கூட எனக்கு டார்கெட் முடிக்க வைக்க முடியும். ஆனா உங்களுக்கு அந்த மனசே இல்லை போலியே. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அக்கா உங்க ஊரு என்ன அக்கா? என்னோட ஊர் வந்து நான் வந்து செங்கல்பட்டுமா, செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கேன். சொந்த ஊர் அண்ணாவுக்கும் எனக்கும் வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடியில அவங்க ஏரல் மொட்டத்தான் விலை அவங்க ஊர் வந்து. என்னோட ஊர் வந்து தூத்துக்குடி ஸ்பிக் நகர். சத்யநாராயணமூர்த்தி ஹாய் அண்ணா, எங்கேருந்து பேசுறீங்க அண்ணா? வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? மதுரையில இருந்து. சூர்யா மதுரைங்களா? ஓகே ஓகே, எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி தான். All video super. அதான் வீடியோ சூப்பர், உங்களை எனக்கு பிடிக்கும் அண்ணா அக்கான்னு சொல்லி நீங்க ஒரு கமெண்ட் பார்த்தேன், பார்த்துட்டு தான் வந்தேன். ஓகே ஓகே ப்ரோ எப்போ வருவாரு? ப்ரோ வந்து இன்னைக்கு அவங்களுக்கு ரொம்பவே வேலை இருக்கு, நைட்டு தான். அப்புறமா வந்து வாஷிங் மிஷின் செட் பண்றது தான் வராங்க. அதுக்குள்ள நான் லைவை போட்டு முடிக்கணும். வரேன் இருக்காங்க, ஒரு 1 மணிக்கு அப்புறமா தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க. முரளி கிருஷ்ணா ஹாய்க்கா. முரளி கிருஷ்ணா ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? மணி, நீங்க தூத்துக்குடியா சிஸ்டர்? ஆமா ஆமா, மணி, ஆர்வி மணி, எனக்கு வந்து சொந்த ஊர் தூத்துக்குடி தான். அக்கா நீ சூப்பர். ஓகே அண்ணாமலை, சும்மா லைவ் பார்க்காதீங்க, லைக் பண்ணுங்க. சோட்டா பீம், ஆமா சோட்டா பீம், சும்மா லைவ் பார்க்காதீங்க, ஒரே ஒரு லைக் தட்டி விட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க பேர் சொன்னீங்க, உங்க அட்ரஸ் சொல்லலையே. பிஜிலினா சொல்லிடுறேன், சொல்லிட்டேன், ஃபுல்லா சொல்லிட்டேன். அவங்களுக்கு எந்த ஊரு? தூத்துக்குடி, ஏரல் மொட்டத்தாதன் விலை அவங்க ஊரு. என்னோட ஊரு சொல்லிட்டேன், கண்டுபிடிச்சுக்கோங்க. ஆனா அவங்க ஊரை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். எந்த ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம், நான் எல்லாமே சொல்லியிருக்கேன். தாரணி வாங்க தாரணி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க தாரணி. பொங்கல் எப்படி போச்சு? ஹாய் முரளி கிருஷ்ணா, குட் அக்கா. முரளி கிருஷ்ணா சாப்பிட்டாச்சுங்களா? ஹாய் ஹலோ, உங்க பேர் என்ன? நீங்க என்ன வேலை செய்றீங்க? ரமேஷ் ஹாய் ஹலோ, நான் சூப்பரா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீட்டில் கோழி பண்ணை இருக்கு, கோழி பண்ணை பார்த்துக்கிறேன், வீட்டில் தான் இருக்கேன். என்னோட பேர் வந்து கன்னித்தாய். லவ் you அக்கா. Love you two. Kavya சொல்லுங்கம்மா. அக்கா ஒரு நாள் அண்ணா அக்கா நீங்க ரெண்டு பேரும் லைவ் வாங்க. நான் பேபி இருக்காங்கம்மா, ரெண்டு பாப்பா இருக்காங்க. ரெண்டுமே பெரிய பெரிய பாப்பாவா இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. கண்டிப்பா லைவ் ஒன்னா வரோம். லீவ் நாள்ல தான் ஒன்னா வர முடியும். ஓகேங்களா? Songs video super, once more video போடுங்க. ஒன்ஸ் மோர் வீடியோ போடுங்க. சாங் வீடியோ ரெண்டு பேர் சேர்ந்து பண்றதா? இப்போ லாஸ்டா ஃபுல்லாவே ரெண்டு பேர் சேர்ந்து தான் இந்த வாரம் ஃபுல்லாவே கொஞ்சம் எடுத்தோம். ஒன்னொன்னு ஒன்னொன்னு வரும், ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று. சாப்பாடு ஊட்டிட்டு வரேன் சிஸ்டர். இப்போல்லாம் தூங்க மாட்டேங்கிறான் சிஸ்டர். தூங்குற டைம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு மந்த் மாற மாற சேஞ்ச் ஆகும் இல்லையா, அது மாதிரி மாறி இருப்பாங்க. ஓகே சிஸ்டர், பாருங்க. யோகேஷ், ஹாய் யோகேஷ், காலை வணக்கம் அக்கா. சிங்கப்பெருமாள் ஒரு நாள் வரேன், உங்களை மீட் பண்ணலாம். கண்டிப்பா சோட்டா பீம் கோவிலுக்கு வாங்க, கோவில வச்சு மீட் பண்ணலாம். முரளி கிருஷ்ணா, வாஷிங் மிஷின் பண்ண நான் வரட்டா? உங்க ஹஸ்பண்ட் வாஷிங் மிஷின் வாங்கணும் இல்லையா, அவங்களே ஃபிக்ஸ் பண்ண இன்னைக்கு தான் வராங்க. ஓகேங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க ரமேஷ்? நான் சூப்பரா இருக்கேன். போன வாரம் அழுதுட்டு இருந்தேன், இந்த வாரம்லாம் ஃபுல்லா, இந்த வாரம் ஃபுல்லாவே சிரிச்சுட்டு தான் இருக்கேன். ஓகே, ஃபேமிலி சாங்ஸ் வீடியோவா சொன்னேன். ஃபேமிலியா சேர்ந்து போட சொல்றீங்களாமா? Okay okay okay. உங்களுக்கு மொத்தம் எத்தனை பாப்பா? ரெண்டு பாப்பா. விஷால் முகேஷ், எனக்கு வந்து ரெண்டு பொண்ணு. ரெண்டு பொண்ணுமே, ஒரு பொண்ணு 8th படிக்கிறாங்க, ஒரு பொண்ணு 7th படிக்கிறாங்க. I love you. என்ன கட்டிக்க? ஆல்ரெடி எனக்கு ஆள் இருக்கு பிரதர். உங்களுக்கு.